என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த தலைப்பு தலைமைதான் மக்களுக்கு தாய் வீடு. தலைப்பு தலைமைதான் மக்களுக்கு தாய் வீடு. தலைமை சரியாய் இயங்க வேண்டும். தவறினால் சமூகம் நிலைமை மோசமாகிவிடும். அரசு இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். என்றும் தலைமை நேர்வழி செல்ல வேண்டும். தலைமை சரியாய் இயங்க வேண்டும். தவறினால் சமூகம் நிலைமை மோசமாகிவிடும். அரசு இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். என்றும் தலைமை நேர்வழி செல்ல வேண்டும். மக்கள் மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும். அதோடு அவர்கள் வாழ்க்கையும் வளர்ச்சி காண வேண்டும். மக்கள் மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும். அதோடு அவர்கள் வாழ்க்கையும் வளர்ச்சி காண வேண்டும். தலைமை தவறை கண்டிக்க வேண்டும். தவறுக்கு சரியான நேரத்தில் தண்டனை வழங்கவும் வேண்டும். தலைமை தவறை கண்டிக்க வேண்டும். தவறுக்கு சரியான நேரத்தில் தண்டனை வழங்க வேண்டும். தலைமை மக்களுக்காக உழைக்க வேண்டும். மக்கள் கோரிக்கைகளையும் பரிசீலிக்க வேண்டும், மதிக்க வேண்டும். தலைமை மக்களுக்காக உழைக்க வேண்டும். மக்கள் கோரிக்கைகளையும் பரிசீலிக்க வேண்டும், மதிக்க வேண்டும். மக்கள் போராடும் நிலைமை, இந்த நிலையை உருவாக்கக்கூடாது தலைமை. மக்கள் போராடும் நிலைமை, இந்த நிலையை உருவாக்கக்கூடாது தலைமை. அரசின் தலைமைக்கு வேண்டும் பொறுப்பு, அதுதான் அதற்கு சிறப்பு. அரசின் தலைமைக்கு வேண்டும் பொறுப்பு, அதுதான் அதற்கு சிறப்பு. மக்கள் சேவையே அரசுக்கான நிலைப்பாடு. இனியாவதும் செயல் செயல்படட்டும் பொறுப்போடு. மக்கள் சேவையே அரசுக்கான நிலைப்பாடு. இனியாவதும் செயல்படட்டும் பொறுப்போடு. அரசு அரசே வேண்டாம் இனியும் அவப்பேறு. இனி மக்களையும் கொஞ்சம் சிந்தித்து பாரு. அரசே வேண்டாம் இனியும் அவப்பேறு. இனி மக்களையும் கொஞ்சம் சிந்தித்து பாரு. தலைமைக்கு வேண்டும் சம நிலைப்பாடு.
தலைமைதான் மக்களுக்கு தாய் வீடு. தலைமைக்கு வேண்டும் சம நிலைப்பாடு. காரணம், தலைமைதான் மக்களுக்கு தாய் வீடு. தாய் அன்போடு, அன்பு உள்ளத்தோடு மக்களுக்கான சேவைகளை அரசு செய்து அவர்களுக்கான நேர் வழிகளை காட்டி மக்களை மட்டுமல்ல இந்த சமூகத்தையும் சீர்படுத்த அரசு மதுக்கடைகளை அடைத்து மக்களுக்கான வழிகளை காட்ட வேண்டும் என்று எனது வேண்டுகோளையும் இக்கவிதையின் மூலம் விடுத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.